கும்ப ராசியில் பிறந்த அனைவருக்கும் வருகிற குரு பெயர்ச்சி 50 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு ஒரு சில நல்ல பலன்களை செய்யும். 4ஆம் இடத்துல குரு, 3 நாளில் சுபகிரகங்கள் இருப்பது பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் உங்கள் ராசியை சனி கடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கோச்சாரத்தில் சனிக்கு தான் வலு அதிகம். 3 நாளில் இருக்கிற சுபகிரகம் பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன வகையில் தொழில் ரீதியான ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி குரு கொடுப்பார். ஏன்னா அவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டு ஏழரை சனி. 50 வயசு, 48 வயசு, 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டு ஏழரை சனிங்கிறனால ஒரு வரவுக்கு செலவுக்கு இருக்கும். ஏதோ வாங்கக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியாக எதுவும் செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. இது இரண்டாவது ரவுண்டு நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ஓரளவுக்கு நடக்கும். அதுக்கு வயசுக்கு 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் இல்லை. ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் இப்படி கடந்து கொண்டு இருக்கிறது. குடும்பஸ்தானத்தில் ராகு நிற்கிது. என்ன செஞ்சிட போகுது ஜென்ம சனியில்? என்னென்ன, அதாவது நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ பிச்சுக்கிட்டு நிற்கும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதாவது ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பாதாளத்தில் சிக்க போகும் கும்பராசின்னு. இது கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டாச்சு. ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதாவது நடக்க போகிறத தடுக்க முடியாது, வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நல்லா இருக்கும்போதே நம்ம ஓரளவுக்கு வரப்போகுது, நாம் கொஞ்சம் சரியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் போட்டது தான். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்கீங்களா? ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட மன அழுத்தங்கள், யார் நல்லவன் யார் கெட்டவன், சொந்தம் பந்தம், இவங்கெல்லாம் யார் என்னன்னு தெரிஞ்சக்கூடிய நிலையில் இப்போ இருக்கிறீங்க. நீங்கள் சனியினுடைய ஆதிக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் தான் சுபக்கிரக தொடர்பை பெறாத சனி கடுமையான மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். நிற்கிற இடமும் சரி, பார்க்குற பாவங்களும் சரி, கடுமையான ஒரு பிரச்சனையில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடுமையான மன அழுத்தத்தில் தான் இருக்கிறீங்க. இல்லை நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்க ஒரு 10% இருக்கலாம். எப்படின்னா உங்களுடைய, அதாவது கும்ப ராசியில் பிறந்தவங்க பிறந்த ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ராசிநாதனுடைய சனி குரு சுக்கிர தொடர்பு, குரு சுக்கிர இணைவோ பார்வையோ, பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கும் சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கும் சனியோ, அந்த அதியோகத்தில் இருந்தாலோ சுபகிரகங்கள் தொடர்பில் இருந்த சனி இருந்தால் இப்போ கோச்சாரத்தில் ஜென்ம சனியில் ஒரு 10% நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஆனால் அவங்களும் ஏதோ ஒரு வகையில் நிலை பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். எதையும் செயல்படுத்த முடியாத நிலை இருக்கும். எல்லா கதவுகளும் அடைக்கப்படும். எந்த வழியில் போனாலும் உங்களால் உட்கார வச்சிடும் அப்படியே ஜென்ம சனியும் அஷ்டம சனியும். சதய நட்சத்திரக்காரங்க இல்லை நான் வந்து நல்லா இருக்கேன், எனக்கு எல்லா வகையிலையும் ஓடிக்கிட்டு இருக்குது, எல்லாம் நல்லது நடக்குதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. அந்த 10% நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா அந்த சனி பிறந்த ஜாதகத்தின்படி ஒரு சுபநிலையில் இருக்கும், சுபகிரக தொடர்பில் இருக்கும். அது ஒரு 10% தான். நான் நல்லா இருக்கேன்னா அவங்களாம் சொல்ல முடியாது. அப்போது இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கும் முழு நட்சத்திரம் இல்லையா, கும்பராசியில் முழு நட்சத்திரம் 100% நன்மையோ தீமையோ சந்தோஷமோ துக்கமோ அனுபவிக்கக்கூடிய முழு அமைப்பும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான். செவ்வாய் அங்கே 2 பாதம் தான் நிற்கும், குருவினுடைய புரட்டாதி 3 பாதம் நிற்கும். சதய நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்தில் 2 அந்த 3 4 பிறந்தவங்க ஒரு 50%மும், குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தை கடக்கும்போது 3 முக்கால் 75%மும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 100% அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. இப்போ உங்களுடைய நேரமாக என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு தான் பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு சனி வந்து நகருது, கடந்து செல்ல போகுது. அது வரைக்கும் நிவர்த்தியாக, அதாவது வக்கர நிவர்த்தியாகும், மறுபடியும் அப்படியே சதய நட்சத்திரத்திலேயே உழண்டு கொண்டு இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மச்சான் மாமன் யாராக இவங்களாம் யார் எப்படிங்கிற ஒரு அமைப்பு, நல்லது கெட்டது என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தெரிஞ்சக்கூடிய அமைப்பில் அந்த என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் இருப்பீங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு லாக் ஆகி போச்சு. என்ன நீங்கள் இப்போ எந்த பாதையை எடுத்து வச்சாலும் உடனே தடங்கள். அந்த நீங்கள் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் அந்த திசையினுடைய கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கும். இதுதான் உண்மை ஜென்ம சனியில். இதில் 2ஆம் இடத்துல ராகு வந்துருச்சு. அடுத்து கிராஸ் வந்து சனி ராகுடைய இணைவுகள்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த வருஷம் 2024 டிசம்பர் 25ஆம் தேதி தான் போராட்டத்தை 1ஆம் பாதத்தில் போகுது. அது வரைக்கும் சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப மன அழுத்தம், அது 30 வயசுக்குள்ளே இருக்கலாம் ஏகப்பட்ட பிரச்சனை, நொந்து நூலாகி சும்மா போட்டு கழட்டு கழட்டுன்னு கழட்டிக்கிட்டு இருக்கோம். இது இயல்பாக நடக்கிறது தான். எத்தனை சதவீதம் நடக்குதுங்கிறது பிறந்த அவங்க எந்த தசா புத்தியுமே வேலை செய்யாது. குருவினுடைய பார்வையாக இருந்தாலும் குரு கேந்திரத்தில் இருக்கும் குரு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 11 கூடிய குரு 11க்கு 6இல் மறைகிறார், குடும்பஸ்தானத்துக்கு 3இல் மறைகிறார், பகைஸ்தானத்தில் மறைகிறார், பகை வீடு கேந்திரத்தில் இருக்கிறார். சுபகிரகங்கள் திரிகோணத்திலும் அதாவது பாவர்கள் வந்து கேந்திரத்திலும் இருப்பது தான் ஒரு சில பலன்களை கொடுக்கும். இங்கே கேந்திரத்தில் குரு பெருசாக ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. ஜென்ம சனியில் எந்த கிரகங்களுடைய செயல்பாடும் நடக்க போகிறதில்ல. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 4ஆம் இடத்துல நிற்கிறனால 10ஆம் இடத்தை பார்க்கும். தொழில் ரீதியாக ஒரு சில நல்ல பலன்கள் நடக்கும். மற்றபடி இளைய 30 வயதுக்குள்ளவங்கெல்லாம் கடுமையான போராட்டமான காலம்தான். இதை வந்து தாண்டி தான் வெளியே வந்தாகணும். இந்த வருஷம் முடிஞ்சிடணும். 2025லேருந்து தான் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்பொழுது தான். இருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் இருக்கும். முழுமையான எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எல்லாம் லாக் ஆயிடுச்சு. சதய நட்சத்திரக்காரங்க நல்லா இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? இருந்தால் கமெண்ட்டு போடுங்க பார்க்கலாம். நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு எல்லாமே கிடைக்கிது, தொழில் ரீதியாக நான் செய்கிற குடும்பமாகட்டும் வேலையாகட்டும் எங்கே போனாலும் நான் நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், எனக்கு நல்ல பல மடங்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதாவது 4ஆம் இடத்துல குரு நிற்கிறது 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொடுத்தாலும் இளையவர்களுக்கும் கொடுக்கும். உங்களால் வட்டி கட்ட முடியுமா? அதில் தடங்கள். அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ராசி வந்து ஒரு வலுப்பெற்ற மூல திரிகோண ஆட்சியில் இருக்கும் வலுப்பெற்ற சனி கடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எதையுமே வந்து அகலக்கால்லாம் வைக்கவே முடியாது, வைக்கிறதுக்கு கூடாது. அப்படியே வச்சாலும் மாட்டிக்குவீங்க, சிக்கலில் தான். சரியான நேரத்தில் எதையுமே செய்ய முடியாது. யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் எதையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தாக எதுவுமே செய்யக்கூடாது. உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கூடிய நேரம் இது. நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்தில் அடுத்த வருஷம் 2025லிருந்து போகும். அவங்களுக்கு அதே நிலை தான். 75% ஜென்மசனியினுடைய பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் இருட்டுக்குள் இருக்கிறீங்க, அவ்வளோதான். உங்களை யாருன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். எது வந்தாலும் செய்ய எதுவுமே பிரெயினே வேலை செய்யாது. என்னடா செய்கிறது, என்னடா பண்ணுறது, வம்பு. சொந்த பந்தத்துக்குள்ளே இதை கொடு அதை கொடுன்னு வாங்கினா என்றைக்கும் தொந்தரவு தான். இந்த ஜென்மசனி முடிகிற வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகளை வந்து உங்களை வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்குற அமைப்பை உருவாக்கிடுவாங்க. வம்பு வழக்கு, அதாவது கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜென்மசனி காலத்தில் நடக்கும். குடும்பத்தில் பெரியவங்களை பார்த்துக்க வேண்டியதுதான். நல்ல அது உங்களுக்கே ஒரு செய்ய முடியாத அமைப்பை வந்து உருவாக்கி எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் அதாவது அனைத்து திசைகளும் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனியில் ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கும். இந்த ஜென்மசனி அடுத்த வருகிற இந்த 2024 முடிஞ்சு 2025லிருந்து தான் சதயம், அதுவும் முழு நட்சத்திரத்தை முழு அனைத்தையும் அனுபவித்து ஒரு சில மன நிம்மதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு 2025லேருந்து தான் நடக்கும். அது கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதம் அங்கே நிற்கும். 3 பாதத்துலேயும் சனி அது கொஞ்சம் போய்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட அடுத்த சனி பெயர்ச்சி ஜென்ம சனி முடிகிற வரைக்குமே இருக்கும். ராகுவும் இணையும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் இல்லை. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சில அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீடு கட்டுற அமைப்பு, வண்டி வாகனம் அமைப்பு வரும். அதுவும் கடன் வாங்குற நிலமையில தான் இருக்கும். ஓரளவுக்கு செட்டிலாக இருக்கும். ரெண்டாவது ரவுண்டு சனிங்கிறனால ஓரளவுக்கு நடக்கும். அதனால் இளைய பருவத்தில் இருக்கிறவங்க எதுலேயுமே ஒரு முன்னெச்சரிக்கை, நிதானம், பொறுமை. தானத்தில் சிறந்தது எது? நிதானம் தான். நிதானத்தை தான் இப்போ கடைபிடிக்கணும். அதுலேயும் ஒரு கமெண்டில் அதை வந்தால் பார்த்துக்கலாம், இப்போ வந்திருக்கோம் பிரச்சனைகளை அந்த மாதிரி கேட்டவங்களுக்கெல்லாம் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா ஒரு ஜென்ம சனியினுடைய பாதிப்புகள் அனுபவிச்சு தான் வந்திருக்கும். ஃபஸ்ட் ரவுண்டில் எப்படி இருக்கும், ரெண்டாவது ரவுண்டில் எப்படி இருக்கும், என்ன வயசில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு தான் உங்களுக்கு எல்லாம் ஒரு சில விஷயங்களை சொல்கிறோம். அதனால் ஒரு சில நல்ல நம்ம இருக்க வேண்டிய நேரத்தில் தாராளமாக செலவு பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அனைத்தும் தடைபடும். கடன் வாங்கினா கூட ஒரு வேலையை நிம்மதியாக செய்ய முடியாது. அந்த கடனை வந்து நாம் சொல்லி வாங்குவோம். சரி ஒரு 6 மாதம் ஆகட்டும், ஒரு வருஷம் ஆகட்டும் தரேன்னு 2 மாதத்துலேயே வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி அமைப்பை உருவாக்கி கொடுத்துரும் இந்த ஜென்மசனி காலம். அப்படி தான் ஓட்டி ஆகணும். அதனால் தானத்தில் சிறந்தது நிதானம். பேச்சு. குடும்பஸ்தானத்தில் ராகு, அதாவது தனம் குடும்பம் வாக்குன்னு சொல்ல முடியாது. வாக்கு பலிக்காது. வாயை விட்டுட்டா தொந்தரவு தான், சண்டை தான். அதனால் எதுலேயும் வந்து இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, போய் சொந்தக்காரங்கிட்ட கடன் வாங்குறது, சொந்தக்காரங்கிட்ட கடன் வாங்கினா சொல்லு தான் வரும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு போய்கிட்டு இருக்குதா, அது ஏதோ ஒரு அவங்கள ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி உங்களுடைய மனசு சங்கடப்படுற அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திவிடும். இந்த ஜென்மத்தில் உங்கள் ராசியில் செல்லக்கூடிய ராகும் குடும்பஸ்தானத்தை ஜென்மத்தில் கடந்து கொண்டு இருக்கும் ராசியில் சனி கடந்து கொண்டு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு போகிறனால பேச்சு எடுபடாது. உங்களுடைய வாக்கு சாதிர்த்தம்லாம் இந்த நேரத்தில் எடுபடாத வேலை. யாருக்கும் வந்து போய் முன்னாடி நின்று பேசுகிறது, இந்த மாதிரி யாருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் மாட்டிக்கக்கூடாது. சிக்கலான காலகட்டம் இது. அதனால் குரு பெயர்ச்சி பெரிய ஒரு நன்மையை செய்ய போகிறது இல்லைனாலும் இது கடந்து தானே ஆகணும். எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்மசனி அஷ்டம சனி காலங்கள்லாம் கடந்து தான் ஆகணும். நல்லா இருக்கும்போது யாருக்கிட்ட போய் சொல்கிறோம். அதனால் ஒரு சில கஷ்டமான காலங்கள்லாம் வரும் பொழுது இந்த பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது நிதானம், பொறுமை. கம்முன்னு தான் இருந்தாகணும். கோபம் வரதான் செய்யும். கோபத்தை தூண்டு ஏதாவது பண்ணணும், சிக்கலில் மாட்டிக்குவீங்க. அதனால் எவ்வளோ நிதானமாக ஒதுங்கி போகணுமோ ஒதுங்கி போயிடணும். 2025 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு இருந்த அந்த அதுவும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி ரிலீஸ் ஆகும். குரு அதாவது சனி பயிற்சிக்கு பிறகு ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் உருவாகும். அப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பயிற்சியாக இருந்தாலும் 50 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனும், அதற்கு வயது கீழ் இருப்பவர்கள் நிதானமும் தேவைப்படும் குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும்.